மீனா சீதா பேசுனதை நினச்சி ரொம்ப வருத்தத்தோட இருக்கிறாங்க. இப்படி போய் பேசிட்டாலே சீதா உங்களை பற்றி எனக்கு எவ்வளோ வருத்தமாக போயிடுச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஒன்றும் மீனா நீ ஒன்றும் கவலைப்படாதன்னு அருணோட சுயரூபம் வந்து சீதாவுக்கு தெரியல, அதை நான் அவளுக்கு ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன், நீ ஒன்றும் வருத்தப்படாத, சீதா இங்கே இங்கே எங்கே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சீதா கிட்ட பேசுகிறாங்க. அருண் உங்ககிட்ட வந்து நடிச்சிருக்கான், உண்மையிலே நான் ஒன்றும் ஆட்களெல்லாம் அனுப்பி அவனை அடிக்க சொல்லலை, அதை நான் உனக்கு ப்ரூவ் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு மீனாவையும் சீதாவையும் கூட்டு போகிறாங்க அருண் இருக்கிறதுக்கு. மீனாவும் சீதாவும் வண்டியிலே இருங்க, நான் பேசிட்டு உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் கிட்ட முத்து பேசுகிறேன். இவ்வளவு மோசமானவனா இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அன்னைக்கு நான் நீ அடிபட்டு கிடக்குறேன்னு சொல்லிட்டு வந்து காப்பாத்துனா அதுக்கு நான் தான் அடியாள அனுப்பி அடிக்க சொன்னேன்னு வேற சீதா கிட்ட சொல்லியிருக்கேன். அவன் வந்து மீனா கிட்ட அவ்வளோ கோவமா பேசியிருக்கான், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாங்க. உடனே அருண் இருந்துக்கிட்டு, ஆமாம் நீ அடியாள அனுப்புனேன்னு சொன்னதும் சீதா ரொம்ப கோவப்பட்டா, அதுவும் என்ன அடிக்க அடியாள அனுப்புனேன்னு சொன்னதும் அதை எனக்கு சாதகமாக நான் பயன்படுத்திக்கிட்டேன். இப்போ உன் மேலே அவளுக்கு வெறுப்பு மட்டும்தான் இருக்குது, அவளுக்கு பாசம் உன் மேலே இருந்த பாசம்லாம் எப்படி போயிடுச்சுன்னு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்னைக்கு ஒன்றும் நான் அடியாட்களை அனுப்பலை, இப்போ நான் அடியாட்களை கூட்டு வந்திருக்கேன் அவனை அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னதும் அருண் வந்துட்டு என்னடா சொல்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் இப்போ அடியாட்கள் தான் கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க ஃபோனில் ஸ்பீக்கர் ஆன் பண்ணி மீனாவும் சீதாவும் வண்டியில் கேட்குற மாதிரி பண்ணியிருக்காங்க. உடனே மீனாவும் சீதாவும் எல்லாத்தையும் கேட்டுட்டு வெளியில் வந்துட்டு சீதா இருந்துக்கிட்டு, நீங்கள் இவ்வளோ மோசமாக இருப்பீங்கன்னு கொஞ்சம் கூட நான் எதிர்பார்க்கல, உங்களுக்கு என்னங்க மாமா மேலே அவ்வளோ வெறுப்பு, மாமா எவ்வளோ இறங்கி இறங்கி போகிறாங்க, ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு தெரியும் நான் கொஞ்சம் கூட யோசிச்சே பார்க்கல, மாமா மேலே தான் தப்பு இருக்கும்னு நான் நினச்சேன், ஆனால் உண்மையிலேயே மாமா மேலே தப்பு இல்லைங்க, உங்கள் மேலே தான் தப்பு இருக்குது, இப்படி ஒருத்தர் கூட நான் வாழணும்னு நினச்சி கூட இனிமேல் பார்க்க மாட்டேன், இப்போவே நான் கிளம்புறேன் எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துக்கிட்டு, இவ்வளோ மோசமாக இருப்பீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல, எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளவு உங்ககிட்ட இறங்கி இறங்கி போகிறாரு, அவர் சீதாவுக்காக பார்த்துக்கிட்டு இருந்தார், ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அன்னைக்கு அந்த அடியாட்களில் செட் பண்ணி அடிச்சதா சொல்லி சீதா கிட்ட நம்ப வச்சிருக்கீங்க, பாவம் நீங்கள் அடிபட்டு கிடக்குறீங்கன்னு சொல்லிட்டு காப்பாற்ற வந்தவரை ஒரு thanks கூட சொல்லலை, அப்படி மோசமானவராக இருக்கீங்க, இப்படி கொஞ்சம் இருப்பீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதுதான் சீதா கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், அந்த மாப்பிள்ளை வேண்டாம்னு சொல்லிட்டு, ஆனால் சீதா கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சீதா இப்போ கூட ஒன்றும் இல்லை மாமா, இப்போவே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கோச்சிட்டு கிளம்புறாங்க. உடனே முத்து இருந்துக்கிட்டு, ஏன்டா உனக்கு கிடைச்ச நல்ல பொண்ணோட சேர்ந்து வாழ முடியாதா, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து செம கோவமா போகிறாங்க. சீதாவை கன்வின்ஸ் பண்ணி எப்படியாவது மீனன் அந்த அருண் கூட சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு. உடனே இங்கே அருண் என்னையும் சீதாவும் பிரிச்சுட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.